ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா மக்களே? இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னாக்க நெய் மைசூர் பாக்கு நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்ருப்போம், வீட்டிலே செஞ்சு சாப்பிட்லாம். அது ரொம்ப ரொம்ப டைம் கம்மி, ரெண்டாவது அதிகமான பொருள் வேணாம். தேங்காய் அரைச்சி எடுத்துக்கோங்க, மிக்சியில் தேங்காய் அரைச்சி எடுத்துக்கோங்க. சுகர் அரை கப் எடுத்துருக்கேன், வேணுங்கிற அளவுக்கு நீங்கள் சுகர் போட்டுங்க. கடல மாவு சலிச்சு எடுத்துக்கோங்க. நெய், இது நாலு இருந்தால் போதும், நம்ம அழகாக செய்யலாம். நெய் மைசூர் பாக்கு அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ஏலக்காய் வந்து உங்களுக்கு தேவைப்பட்டால் ஏலக்காய் அரைச்சி போடுற போடுங்க. எனக்கு ஏலக்காய் தேவையில்லை, ஏன்னா நெய் போடுறதுனால அதுவே நல்ல மணமாக இருக்கும். நம்ம கடையில் செய்கிறத விட அந்தளவுக்கு செம்மையாக இருக்கும் டேஸ்ட்டாக. செஞ்சு பாருங்கள். அதே மாதிரி உங்கள் பிள்ளைங்களை செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுங்க. நம்ம வீடியோ பார்க்குற ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலி யாராக இருந்தாலும் மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கானுக்கு கிளிக் பண்ணி ஹாலில் போட்டுங்க. அதேமாதிரி Instagram page, Facebook page follow பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காம ஃபாலோ பண்ணிங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாம் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குறீங்க, ஃபுல்லாக பார்க்க மாட்டீங்க, ஃபுல்லாக பாருங்கள். நம்ம வந்து ஸ்வீட்டுங்களை பற்றி போட்டுட்ருக்கோம், ரெண்டாவது குக்கிங்கு, ரெண்டாவது விழாக்கெலாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், வீடியோ பிடிக்க அன்லைக் பண்ணிட்டு கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். ஏன் வீடியோ பிடிக்குன்னு நானும் தெரிஞ்சுக்குவேன். வாங்க மக்களை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அடுப்பை பற்ற வச்சுருவோம். ஒரு கடாய் எடுத்துக்கேன். கடாயில் நெய் ஊற்றிக்கணும். மெயினாக நெய் மைசூர் பாக்கு வந்து எக்காரணம் கொண்டும் எண்ணெய் ஊற்றாதீங்க, நெய் தான் ஃபுல்லாக நெய்யிலே தான் செய்யணும். அதனால் நெய் நிறையா எடுத்துங்க. இப்போ ஒரு கால் கிலோ கடல மாவுக்கு வந்து மேக்ஸிமம் ஒரு நூறு இல்லை நூற்றம்பது நெய் போடுற மாதிரி இருக்கும். நான் வந்து சும்மா கொஞ்சமாக தான் செய்கிறேன், அதிகமாக செய்யலை. அதனால் நான் வந்து ஒரு நாலு ஸ்பூன் கொடுக்குறேன் நெய். மக்களே, இப்போ நெய் சூடாயிருச்சு. வீட் வீட்டில் தோசை கரண்டி தோசை கரண்டி எடுத்துங்க, கரண்டி போடாதீங்க. தோசை கரண்டி நல்லா இருக்கும் செய்யறதுக்கு. அதில் நெய் சூடாயிட்டு இப்போ வந்து சலிச்ச கடல மாவு, நம்ம சலிச்சு எடுத்திருந்தா கடல மாவு வந்து நெய்யில் போட்டுருவோம். இப்படியே நெய்யும் கடல மாவு நல்லா கலக்கி விடுங்க. அதோட தேங்காய் அரைச்சி வச்சு தான் தேங்காய் போடுற, அதை கலந்துக்குங்க. அப்படியே கெட்டி விடாமல் நல்லா கலக்கிட்டே இருங்க. அடுப்பு வந்து ரொம்ப சிம்மில் வச்சுங்க, ரொம்ப இதில் வச்சிடாதீங்க. ஐயில் கொஞ்சம் டைட்டாக இருக்கும். அப்படிங்கும்போது லைட்டாக நெய் கொடுத்துக்குங்க. மக்களை, இந்த மாதிரி கடல மாவு, நெய், தேங்காய் மூணுத்தையும் நல்லா இது பண்ணிங்க, மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி இந்த பதத்துக்கு வந்தோன்னே இப்போ ஜீனி போடணும். ஜீனி போட்டு அதை சேர்த்து கலக்குங்க. அப்படியே நெய் நல்லா பிரிஞ்சு வரணும், அந்தளவுக்கு கலக்கிங்க.
இதை பதம் பார்த்துங்க, சட்டியில் ஒட்டாமல் வரணும். இந்த பதம் வந்தோடனே இறக்க வேண்டியதான். இந்த மாதிரி ஒரு டப்பா இல்லை அலுமினியம் ஏதாவது தான் மட்டமான இதில் நெய் நல்லா தடவிக்குங்க. நெய்யை தடவி அந்த ஹீட்டோட அப்படியே இந்த நெய் விடணும். இங்கே பாருங்கள், இந்த மைசூர் பாக்கில் வந்து நெய் விடணும் ஃபுல்லாக. இந்த அளவுக்கு நெய் விடாதான் பாருங்கள். இந்த மாதிரி சைடில் வரது பாருங்க நெய். இந்த நெய் வந்த பிறகு இதை நல்லா பதத்துக்கு வந்திருக்கு. இந்த பதம் வரும்போது இறக்கிருங்க. இது அப்படியே ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு அப்படியே கொஞ்சம் ஆற விட்டுருங்க. ஆறுனா தான் அது இருக்கும். ஒரு ஆஃப் அன் ஹவர் கழிச்சு பார்ப்போம் மைசூர் பாக்கு எப்படி வந்திருக்குன்ட்டு. இங்கே பாருங்கள், இப்போ மைசூர் பாக்கு வந்து நல்லா இதாகிட்டு இறுகிட்டு ஒரு பிளேட்டில் மாற்றிக்குவோம். அழகாக இருக்கு பாருங்க கேக்கு சைஸில். இதை அப்படியே கட் பண்ணிக்குவோம். இங்கே பாருங்கள், இவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் மக்களே, இவ்வளோ அருமையாக இருந்திருக்கு பாருங்கள். சரியாக சாஃப்டாக இருக்குது. நெய் மணமும் அந்த தேங்காய் கடல மாவுலாம் மூலம் மைசூர் பாக்கு வந்து அருமையாக இருக்குது. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், உடம்பு ஹெல்த்தாக இருக்கும். பிள்ளைங்களுக்கும் கொடுக்கலாம். அவ்வளோ இது சாயந்தரம் நேரத்தில் ஒரு டீ குடிக்கிற நேரத்தில் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். அவ்வளோ ஹெல்த்தாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. பக்கத்தில் பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஹாலில் போடுங்க. அது வீடியோ பார்க்குறீங்க, ஃபுல்லாக பார்க்க மாட்டீங்க, ஃபுல்லாக பாருங்கள். இந்த மாதிரி நிறைய டிஷ்ஷுங்க செஞ்சுக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு பிடிச்ச செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அவ்வளோ உடம்பு ஹெல்த்தாக இருக்கும். ஆரோக்கியமாக செஞ்சு கொடுங்க. அது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நம்ம Instagram page, Facebook page follow பண்ண மாதிரியா மக்கள் ஃபாலோ பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். ஓகே, பாய் பாய் மக்களே.